ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, இன்றைக்கி காலையில் நம்ம என்ன சமையல் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு நான் இப்பயே சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ் போட்டு இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருக்கேன், சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டிருக்கேன். அப்புறம் இட்லி ஊற்றிருக்கேன். இதெல்லாம் இந்த வீடியோவில் இருக்குதுங்க. இடையில இடையில அப்புறம் எங்கள் மாமாவை எங்கள் பசங்களை கொஞ்சம் காமிச்சிருப்பேன். இதுதான் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
சாம்பார் வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே வந்து அரிஞ்சு போட்டிருக்குங்க. இன்றைக்கி கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி. இதுக்கு வந்து பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். வாங்க சாம்பார் எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கலாம். இது வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் போட்டு வதக்கி குழம்பு ரெடி பண்ணலாம். காயெல்லாம் போட்டு வதக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஒரு மூணு பீஸு, ஒரே ஒரு முருங்கைக்காய் இருந்தது. வந்து காய் நல்லா வதங்கிடுச்சு. காய் வதங்கினோடனே நம்ம பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு சாம்பார் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. கொதிக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். குழம்பு கொச்ச உடனே புளி ஊற்றி இறக்கலாம்.
சாம்பாருக்கு இன்றைக்கி தொட்டுக்க என்னென்னா பார்த்தீங்கன்னா பஜ்ஜி தான் சுட போகிறேன். பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் போட போகிறேன். அதனால் உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். பஜ்ஜி மாவு கரைச்சி பஜ்ஜி.
எண்ணெய் தரத்தை வீடியோ பிடிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்ன ரைஸ் பிராண்ட் ஆயில் வாங்கின்னு வானா. இது என்ன எண்ணெய்? ரைஸ் பிராண்ட் ஆயில் தானே?
Sunflower oil.
Sunflower ஆயிலா?
Gems gold.
நீ ரைஸ் ரைஸ் பிராண்ட் ஆயிலோடு தான் வர. இதுக்காரணம் இல்லைன்னா வராத, ஓடிடு அப்படியே. சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி இருத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்ம சாம்பார் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து நம்ம பஜ்ஜி சுடுறதுக்கு ரெடி பண்ணோம் இல்லையா? அங்கே பாருங்க, சாரி இங்கே பாருங்கள், கரைச்சி வச்சுருக்க மாவு, உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து பஜ்ஜி போட்டுக்கலாம்.
ஏழு காலுக்கெல்லாம் வந்து சின்ன பையனை ரெடி பண்ணணும். மணி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்தது தோசை வேறு ஊற்றணும். இதை முடிச்சுட்டு தோசை ஊற்றணும் அடுத்தது. வேறு எந்த வீடியோவும் எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சமையல் வேலை பண்ணிக்கிட்டு இதை மட்டும் தான் எடுக்க முடியுது. வேறு எங்கள் மாமா செ செய்கிற வேலைகள்லாம் எடுத்து போகலான்னு பார்த்தா எனக்கு வீடியோ பிடிக்க நேரம் இல்லை. இப்போவே என் சின்ன பையன் மணியாகுது சீக்கிரம் செய்யுமா அப்படின்ட்டு போகிறான். ஏழை காலுக்குள்ளே அவனை கிளப்பிடுவேனா என்னன்னு தெரியல. திட்டமாக அவனுக்கு மட்டும் பஜ்ஜி சுட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அவனை அனுப்பிட்டு தான் அடுத்தது இருக்கிறவங்களுக்கு சுட போகிறேன். மற்றவங்களுக்கு நான் குடிச்சிட்டேன் மாமா, நீ குடி. மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து தோசை ஊற்றணும். இது வந்து சின்ன பையனுக்கு மட்டும் கொடுத்துக்கலாம். சாம்பார் இறக்கிடலாம். மணி ஆகுது. அவனுக்கு சாப்பாடு கி கிண்டி தர பாத்திரம் கழுவுறாரு. அவரால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. தண்ணி மூடு, தண்ணி மூடு, தண்ணி போகக்கூடாது, தண்ணி மூடு. தோசைக்கல் வச்சு தோசை ஊற்றுறேன். ஏன்னா மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து ரெண்டு பக்கமும் தோசைக்கல் வச்சு ஊற்றுறேன். நேற்றே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு போனான். கஷ்டமாக இருக்கும். இன்னும் ஒரு தோசை பையன் சின்ன பையனை அவுதிய போதே கிளப்பிட்டு தான் மறு வேலை. நீ நான் தையலை தடவுற? என்ன தையல் தடவுற? ஜுரம் அடிக்குதா? தோசை ஊற்றிட்டேன். பெரிய பையனுக்கு வந்து தோசை ஊற்றிட்டேன். இங்கே பாருங்க, தோசை ஊற்றி வச்சுருக்கேன். மீதி இருக்கிற கொஞ்சம் உருளைக்கிழங்கு மாவு இருக்குது, அதையும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பெரிய பையனுக்கு வச்சு வச்சிடலாம். அவனை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பி போகணுங்க. பெரிய பையனுக்கு பஜ்ஜி வச்சாச்சு. பலதரம் இருந்தால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். அதுதான் எனக்கு சாதம் வச்சுக்கிட்டேன் மதியம். அதுக்கப்புறம் காலையில் எனக்கு தோசை ஊற்றிக்கலைங்க. அதனால் நான் வந்து அந்த சாதமே எடுத்துக்கிட்டேன். சாதம் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்டா தான் எனக்கு சாம்பார் பிடிக்கும். அதனால் சாதம் இது மதியானத்துக்கு எனக்கு. என்னுடைய பஜ்ஜி இது இருக்குது.
சாம்பார் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
காலை மடக்கவே மாட்டேன் எப்பயுமே. ராஜ்கிரண் மாதிரி காலை நீட்டி விட்டுன்னு தான் சாப்பிடுவேன் நீ எப்பயுமே. ஆ, சாப்பாடு எப்படி இருக்குது? சாம்பார்
சுவையாக இருக்குது.
சுவையாக இருக்குதா? பஜ்ஜி பஜ்ஜி சூப்பராக இருக்குதா? மூ டேஸ்ட்டாக இருக்குதா?
டேஸ்ட்டாக இருக்குது.
அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டேன். ஆ, சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. முடிஞ்சு வச்சு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.